சாய்ராம், நம்ம தூத்துக்குடி ஷீரடி சாய்பாபா திருக்கோவிலில் நீங்கள் வந்து ஒரு பக்தராக வந்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து தொண்டு செய்ய வந்திருக்கீங்க. இதில் உங்களுக்கு உங்களோட மனநிலை, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத நீங்கள் பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்? சத்தமா.
நான் இங்கு பக்தராக வந்த பொழுது என் எல்லார் மாதிரி நான் இறைவனை வழிபட்டேன். இப்பொழுது வந்து நான் என் சேவை செய்கிறதுல வந்து எனக்கு வந்து முழு திருப்தி இருக்கிறது. என்னுடைய குடும்பமும் என்னுடைய குழந்தைகளும் நல்லா இருக்கிறாங்க. இதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன்.
பாபாக்கும் உங்களுக்குமான அந்த உணர்வு எப்படி இருக்கும் சாய்ராம்?
நான் வந்து தற்காலிகமாக அரசு பணியில் சேர்ந்தேன். அதை வேலை நிரந்தரமாகிறதுக்கு வந்து பாபாவை பற்றி எல்லாருமே என்கிட்ட சொன்னதை வச்சு பாபாவுடைய காலடியில் பாபாவை வணங்கி இருந்தேன். வேண்டுதல் போட்டதுனால எனக்கு வேலையும் நிரந்தரமாக ஆனது. பாபாவும் என்னுடைய கனவுல வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இப்போ நான் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறேன்.
சரி சார், ரொம்ப நன்றி சாய்ராம்.
ராம் சாய் ராம் சரணம் சாய் ராம்.
நம்ம சாய்பாபா கோயிலில் ஒரு பக்தராக நீங்கள் வந்துட்டு இருந்தீங்க சாய்ராம். இப்போ இங்கே நடக்கிற சேவையில் தொண்டு செய்ய வந்துட்டு இருக்கீங்க. இங்கே வர்றது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச நன்மை என்ன சாய்ராம்?
சாய்ராம் நல்லபடியாக வழி நடத்துகிறாரு. ஒவ்வொரு வேலையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து நம்ம இருந்து அதில் இருந்து நல்லபடியாக ஒன்று ஒன்றா தாண்டி நான் வந்துக்கிட்டு தான் இருக்கேன். விடாமல் வரணும்னு நினைக்கிறேன். விடாமல் வரணும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்கள்லாம் நல்லா படித்து நல்லா ஒழுக்கமாக நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இங்கே நடக்கிற தர்ம பணியை பற்றி என்ன நினைக்கிறீங்க சாய்ராம்? பசியாற்றுதல் பற்றி. ஏன்னா நீங்களும் அங்கே வந்து தொண்டு செஞ்சுருக்கீங்க. இப்போ இட்லியாக விற்கிறது இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
அது நல்லா தான் இருக்குது. நல்லபடியாக தொடர்ச்சியாக நான் செய்யணும்னு நினைக்கிறேன். இது மன நிறைவாக இருக்குது. வாரம் வாரம் எப்படியாவது நம்ம இதெல்லாம் கலந்துக்கிடணும். அதை கலந்துக்கிட்டால் தான் நம்மளோட வாழ்க்கை சாய்ராம் நல்லபடியாக நடத்துவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே நம்ம அந்த நாளை தாண்டி வர்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவரை நினச்சி தான் நான் நடந்துகிட்டு இருக்கேன். நல்லபடியாக வழி நடத்துகிறாரு.
ரொம்ப நன்றி சாய்ராம்.
சாய்ராம், நம்ம பாபா கோயிலில் தூத்துக்குடி ஷிரடி சாய்பாபா திருக்கோயிலில் வந்து நீங்கள் ஒரு பக்தராக வந்துட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு சேவார்த்தியாக வந்து இங்கே தொண்டு செஞ்சிட்ருக்கீங்க சாய்ராம்.
ஆமாம்.
அது மூலமாக உங்களுக்கு கிடைச்ச மன அமைதியை பற்றியும் நன்மைகளை பற்றியும் நீங்கள் பகிர்ந்துக்கலாமா சாய்ராம்?
ஆ சரிங்க சார். எனக்கு இங்கே வர்றதுனால எனக்கு ரொம்ப நிம்மதி கிடச்சிருக்கு சாய்ராம். ஒரு வாரம் வரலைன்னா கூட எனக்கு மன கவலைகள் இருக்கும். இங்கே வந்துட்டு போனால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. எவ்வளவோ கவலைகள் இருக்குது, ஆனால் இங்கே வந்துட்டு போய் கொஞ்ச நேரம் இருந்தால் எனக்கு மன சந்தோஷமாக இருக்குது சார். நானும் என் பொண்ணும், மொதல் என் பொண்ணு தான் வந்துக்கிட்டு இருந்தா, இப்போ அவளும் நானும் சேர்ந்து வாரோம்.
ம்.
எங்கள் குடும்பமாக வர்றதில் எனக்கு அது ஒரு சந்தோஷம் இருக்குது. இன்னும் பாபா எனக்கு இன்னும் மேலும் மேலும் எனக்கு வர்றதுக்கு ஒரு அனுமதி கொடுங்க. நான் என் மூச்சு உள்ள வரைக்கும் பாபா மறக்காமல் நான் வரணும்னு நினைக்கிறேன் சாய்ராம்.
சரி சாய்ராம், ரொம்ப நன்றி சாய்ராம்.